Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போற கதையோட பெயர் குளிர் தென்றலும் கடும் வெப்பமாய். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
குளிர் தென்றலும் கடும் வெப்பமாய், அத்தியாயம் 4. அவள் வேகமாக வந்து காரின் கதவை திறந்து உள்ளே ஏறினாள். சார் பிளீஸ் கொஞ்சம் இங்கிருந்து சீக்கிரம் போங்களேன், என்ன பக்கத்துல எங்கேயாவது ஆள் நடமாட்டம் உள்ள இடத்துல விட்டுடுங்க பிளீஸ் என்றாள் ஆங்கிலத்தில். அவன் முகத்தை பார்க்காமல் பின்னாடி பார்த்து கொண்டே கூறினாள். என்ன ஆச்சு, ஏதாவது ப்ராப்ளமா என்றான் அவனும் ஆங்கிலத்தில். சார், அந்த ஆட்டோக்காரன் என்கிட்ட தப்பா நடக்க பாக்குறான், குடிச்சிருப்பான் போல என்றாள் தெளிவான தமிழில். நீங்க தமிழா? இந்த நேரத்துல எதுக்கு வெளியே வரீங்க? அப்புறம் இப்படி நடக்காம என்ன செய்யும் என்றான் சற்று கோபமாக. இல்ல சார், நான் ஐடி கம்பெனில ஒர்க் பண்றேன். ப்ராஜெக்ட் ஒர்க் முடிக்கல, நாளைக்கு கிளைண்ட்டுக்கு டெமோ காட்டணும். அதனால என் ப்ராஜெக்ட் மேனேஜர் வீட்டுக்கு விட மாட்டேன்னு சொல்லிட்டார். அதனால லேட் ஆயிடுச்சு சார் என்றாள். ஓ, எந்த கம்பெனி என்றான். கிரீன் சாஃப்ட் டெக்னாலஜிஸ் என்றாள். ஒரு கணம் அதிர்ந்து இந்த பிரான்ச் என்றான். அவளும் சொன்னாள். அவனுடைய கம்பெனியின் 3 பிரான்ச் பெங்களூரில் இருந்தது. அவள் சொன்ன கிளை சிறியது, அதனால் அவன் அதிகமாக அங்கு செல்ல மாட்டான். அப்படியே சென்றிருந்தாலும் இவளை பார்த்திருக்கும் வாய்ப்பு குறைவுதான். கம்பெனியில கேப் இருந்திருக்குமே, நீங்க ஏன் அதுல போகல? அது வந்து சார், நான் கேப் புக் பண்ண மறந்துட்டேன். டிரான்ஸ்போர்ட் ஹெட் புக் பண்ணாம கேப் இல்லைன்னு சொல்லிட்டாரு. சரி ஆட்டோல போயிடலாம்னு இருந்தேன். இந்த ஆட்டோ டிரைவர் வழியில பிரச்சனை பண்ணுவான்னு நினைக்கல என்றாள். சரி எங்க போகணும் என்றான். அவள் வீடு பற்றி தெரிந்தே. அவளும் சொன்னாள். எனக்கும் அங்க பக்கத்துலதான் வீடு, நானே இறக்கி விடுறேன் என்றான் சற்று அதிகாரமாக. Thank you sir, you are a kind person என்றாள். அவன் கோபம் தரிந்து சற்று சிரித்தான். உன் பேர் என்ன என்றான். பிருத்விகா. உங்க பேர் என்ன சார்? ஹரிஷ். அதற்குள் அபார்ட்மெண்ட் வர. சரி இதுதானே உன் அபார்ட்மெண்ட் என்றான். ஆமா சார், thanks sir, நான் வரேன், நீங்க பத்திரமா போங்க, ஊர்ல நிறைய திருடங்க இருக்காங்க என்றாள் கண்களை உருட்டி. அந்த அழகை ரசித்துக் கொண்டே, நெக்ஸ்ட் இருப்பதுதான் என் வீடு, அதனால பயம் இல்ல, நீ போ என்றான். Okay sir, bye, good night. மறுநாள் காலை அவன் ஆபீஸ் சென்றவுடன் செய்த முதல் வேலை டிரான்ஸ்போர்ட் மேனேஜருக்கு வார்னிங் மெயில் அனுப்பினாள். அப்புறம் எல்லா கிளையின் மேனேஜருக்கும் மாலை 7 மணிக்கு மேல் கிளம்புபவர்களுக்கு கட்டாயம் கம்பெனி கேப் கொடுக்க வேண்டும். ஒருவேளை கேபில் பெண்கள் மட்டும் இருந்தால் கம்பெனி செக்யூரிட்டி அவர்களுடன் செல்ல வேண்டும் என்று மெயில் அனுப்பினான். அந்த வாரம் அப்படியே செல்ல அடுத்த வார வெள்ளிக்கிழமை பிருத்திவிகா வேலை செய்யும் கிளையின் CEO meeting இருப்பதாகவும் அனைவரும் மெயின் கான்ஃபரன்ஸ் ஹாலுக்கு வரும்படியும் மெயில் வந்திருந்தது. ஏ பிருத்வி, இன்னைக்கு ஈவினிங் மீட்டிங் இருக்குடி, நீ பாட்டுக்கு வீட்டுக்கு போயிடாத, இது CEO meeting D என்றாள் காவ்யா. CEO மீட்டிங்க்கு நான் வரலன்னா தெரியவா போகுது? 2000 பேர் ஒர்க் பண்ற பிரான்ச்ல நான் வரலன்னா ஒன்னும் தெரியாதுடி என்றாள் பிருத்விகா. கண்டிப்பா தெரியும், எப்படின்னு கேக்குறியா? மெயின் கான்ஃபரன்ஸ் ஹாலுக்கு ஆக்சஸ் கார்டு இருக்கு, அதை வச்சு தெரிஞ்சிரும். வர முடியாதவங்க முன்னாடியே ரீசன் சொல்லி மெயில் அனுப்பிடணும். அது மட்டும் இல்ல சார் செம சாஃப்ட், செம ஸ்மார்ட்டா இருக்காங்க, செம்மையா பேசுவார், எல்லாரையும் பொறுமையா ஹேண்டில் பண்ணுவார். அங்க என்ன கேள்வி கேட்டாலும் தெளிவா ஆன்சர் பண்ணுவார். அவருடைய ஸ்பீச் கேட்கறதுக்காகவே எல்லாரும் வருவாங்க என்றாள் காவ்யா. அவர் ஸ்மார்ட்டா இருந்து எனக்கு என்னடி ஆக போகுது? ஆமா, நம்ம சிஇஓ சார் பேர் என்னடி என்றாள் பிருத்விகா. அடிப்பாவி, உனக்கு நம்ம சிஇஓ நேம் கூட தெரியாதா? நீ எல்லாம் எப்படி இங்க வேலைக்கு சேர்ந்த என்றாள் காவ்யா. இல்லடி, அப்போ அந்த கம்பெனி கேம்பஸ் இன்டர்வியூல வரும்போது இன்டர்நெட்ல பார்த்தேன், ஆனா இப்ப ஞாபகம் இல்லடி. சரி விடு, இப்போ அதுவா முக்கியம், அவரோட நேம் சொல்லு என்றாள் பிருத்விகா. நல்லா வருவடி நீ எல்லாம். அவருடைய நேம் ஹரிஷ் சிவபிரகாஷ். பேர் மாதிரியே ஆளும் ஸ்மார்ட்டா இருப்பாருடி. நம்ம ஆபீஸ் கேர்ள்ஸ்க்கு எல்லாம் அவர் தான் ஹீரோ. ஆனா உனக்கு எப்படி அவர் பத்தி தெரியாம இருக்குன்னு தான் எனக்கும் புரியல. அவரை பத்தி தெரிஞ்சு நான் என்ன செய்ய போறேன்? சரி விடு, வீக்கெண்ட் என்ன செய்ய போற? மூவி போலாமா? காவ்யா கேட்டாள். இல்லடி, நான் அக்காவை பார்க்க காரைக்குடி போறேன். சாரி, it's ஓகேடி. பிருத்விகா தங்கியிருந்த அபார்ட்மெண்டில் 4 வீடுகள் மட்டுமே. ஒரு பேயிங் கெஸ்ட் மாதிரியானது. மற்றது எல்லாம் குடும்பங்களாக உள்ளனர். பிருத்விகா இருப்பது தனி அறை, ஒரு குட்டி பால்கனியுடன் கூடிய அறை. அவளுடைய பால்கனிக்கு எதிரில் தான் ஹரிஷ் வீடு. இது அவளுக்கு தெரியாது, ஆனால் ஹரிஷுக்கு நன்றாக தெரியும். மாலை 4 மணி அளவில் காவ்யா வந்து, ஹே பிரீத்தி வா போலாம், சிஇஓ மீட்டிங் டைம் ஆயிடுச்சு பாரு என்றாள். அங்கு கான்ஃபரன்ஸ் ஹாலில் அனைவரும் இருக்க ஹரிஷ் வேகமாக உள்ளே நுழைந்தான். ஹரிஷை பார்த்து வாயை பிளந்தாள் நம்ம பிருத்விகா. இவனா? ஹரிஷுக்கு அவள் எங்க இருக்கிறாள் என்று கூட தெரியவில்லை. இவ்வளோ பேருக்கு நடுவுல இவளை எங்க போய் தேடுறது என்று பெருமூச்சு விட்டான். அனைவரும் அவனுக்காக காத்திருப்பது புரிய கம்பீரமாக தனது பேச்சை துவங்கினான். Good evening ladies and gentleman, a warm welcome to one and all என்று பேச ஆரம்பிக்க கண்களோ வரிசை வரிசையாய் அவளை தேடியது. அப்பா கிடைச்சிட்டா. 20 வரிசை தாண்டி அமர்ந்திருந்த பிருத்விகாவை பார்த்ததும் கண்கள் வேறு திசைக்கு பயணிக்கவில்லை. அவளையே பார்த்தபடி பேசிக்கொண்டே இருந்தான். ஒரு வழியாக மீட்டிங் முடிய அனைவரும் கிளம்பி சென்றனர். ஹரிஷ் அவளுடைய பெயரை வைத்தே அவளுடைய டீடைல்ஸ் எல்லாம் எடுத்து விட்டான். தன்னுடைய அறையில் அவளை பற்றி ஃபைல் தான் பார்த்து கொண்டு இருந்தான். ஓ மேடம் ஃப்ரெஷர்ஸா? 3 மந்த் முன்னாடி தான் ஜாயின் பண்ணிருக்காளா? சொந்த ஊர் காரைக்குடி போட்டிருக்கு. இவளுக்கு அப்பா அம்மா இல்லையா? கடவுளே, அப்ப அவளுக்கு யாரும் இல்லையா? கார்டியன் நேம்ல மதுஜனனி இருக்கே. ஓ, அவளுடைய அக்கா போல. மார்க் ஷீட்டை பார்த்தவன் புன்னகைத்தபடி, மேடம் படிப்புல சுமார் தான் போல, மொத்தமா 60% தான் வாங்கியிருக்கா.
அப்புறம் எப்படி நம்ம கம்பெனில ஜாயின் பண்ணினா? கேம்பஸ் இன்டர்வியூல வந்திருப்பா போல. இருந்தாலும் எப்படி இன்டர்வியூ கிளியர் பண்ணினான்னு தெரியலையே. எப்படியோ என்கிட்ட வந்து சேர்ந்தாலே அதுவே போதும். ஆனா இது சரி வருமா? என்னதான் எனக்கு அவளை பிடிச்சிருக்குனாலும் இது காதல் தானா? ஒருவேளை இது ஒரு வகையான ஈர்ப்போ? சரி, இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து இப்படியே இருந்தா அவளிடம் சொல்லலாம். ஒருவேளை அவ வேற யாராவது விரும்பினா என்ன செய்யறது? விரும்பினா என்ன, அவ எனக்கு மட்டும்தான். அவளை நான் காதலிப்பது உறுதினா அவ சம்மதம் கூட தேவையில்லை. அவ எனக்கு மட்டும்தான். இடையில யாராவது வந்தா அவ்வளோதான். இப்படி அவளை பற்றி சிந்தனைகளிலேயே இருந்தான் ஹரிஷ். அந்த வார சனிக்கிழமை, சனி ஞாயிறு அன்று அவளை ஆவலுடன் அவளுடைய அபார்ட்மெண்டில் எதிர்பார்த்தான். அவள்தான் ஊரில் இல்லையே. அவனுக்கு மிகுந்த ஏமாற்றமாக இருந்தது. கோபம் கோபமாக வந்தது. எங்க போனா போனா உடனே வர்றதுக்கு என்ன? இங்க ஒருத்தன் பைத்தியமா ஆகிட்டு எங்க போனாலும் ச்சே, ஒரு 2 நாள் இவளை பார்க்காம இருக்க முடியல. இதுல கொஞ்ச நாள் வெயிட் பண்ணலாம்னு எப்படி முடிவு பண்ணுனேன்? மூச்சு முட்டுவது போல் இருந்தது அவனுக்கு. 2 நாட்களும் பால்கனி, மொட்டை மாடி இந்த இரு இடங்களிலேயே கழித்தான். திங்கள் காலை பிருத்விகா ஆபீஸ் வந்ததும் CEO கூப்பிடுவதாக சொல்லி அவனுடைய PA வந்து சொன்னான். இவளுக்கு பயம் அதிகமாகியது. ஒருவேளை ப்ராஜெக்ட் முடிக்காததால வேலை விட்டு தூக்கிடுவாங்களோ என்று. இல்லை, அன்று அவரிடம் விளையாட்டாக பேசியதற்கு திட்டுவாரோ? உள்ளே சென்று ஹரிசை பார்த்ததும் அவளுக்கு மூச்சடைத்து வார்த்தை வரவில்லை. கடவுளே, என்ன சொல்ல போறாரோ? ஆனால் அவனோ பனியில் நனைந்த ரோஜா போல் நடுங்கும் அவளை பார்த்து உள்ளுக்குள் சிரித்து கொண்டே, என்ன அப்படி பாக்குற? அன்று நான் தான் சிஇஓன்னு தெரியாதா என்றான். இல்ல சார், அது வந்து சாரி, நீங்க தான் சிஇஓன்னு தெரியாம அன்னைக்கு உங்க இழுத்தாள். சரி விடு, சிஇஓ கூட தெரிஞ்சு கொள்ளாம அப்படி என்ன வேலை செய்ய போ தெரியலையே. உன் ரிப்போர்ட்ஸ் பார்த்தா உன் ப்ராஜெக்ட் எப்பவும் கடைசியில தான் முடிச்சு கொடுப்பது போல இருக்கு. ஸ்லோ ஒர்க்கர்னு தான் ரிப்போர்ட் பண்ணிருக்கிறாரு உன் மேனேஜர் என்றான் அவனை பார்த்தவாறே. சார், அது வந்து நான் கொஞ்சம் ஆவரேஜா தான் படிப்பேன். காலேஜ் முடிச்சதும் இங்க வேலையில சேர்ந்துட்டேன். 3 months தான் ஆகுது. போக போக எல்லாத்தையும் சீக்கிரம் கத்துக்கிறேன் சார் என்றார் விட்டு விட்டு. ஓகே குட், எனக்கு வேலையில பர்ஃபெக்டா இருக்கணும். உனக்கு ஏதாவது தேவைன்னா என் பர்சனல் நம்பருக்கு ஃபோன் பண்ணு என்றான். இவருக்கு நான் எதுக்கு கால் பண்ணணும்? ஒருவேளை அன்னைக்கு மாதிரி கேப்ல என்ன கால் பண்ண சொல்றாரோ? அது சரி, இப்போ எதுக்கு இங்க என்ன கூப்பிட்டாரு? எப்படி இவர்கிட்ட கேக்குறது? வேண்டாம் வேண்டாம்னு கேட்டு அப்புறம் நீ ஒழுங்கா வேலை செய்யறது இல்லைன்னு வான் பண்ண கூப்பிட்டேன்னு சொல்லிட்டாருனா அப்புறம் கஷ்டம். ஏன் அப்படி பாக்குறாரு, என்ன பார்வது என்று யோசித்தவாறே நின்றாள். அவளை பார்த்து என்ன யோசனை என்றான். அவளுக்கு என்ன சொல்வது என்று புரியவில்லை. உடனே அது சார் உங்க நம்பர்.
அவள் கையில் இருந்த மொபைல் போனை பார்த்து அவளை பார்த்து கொண்டே அவள் அருகில் வந்து கையில் இருந்த போனை வாங்கினான். அவன் நம்பருக்கு மிஸ்டு கால் கொடுத்தான். அவளுடைய போனை அவளிடம் கொடுத்து, உன்னுடைய டயல் லிஸ்ட்ல என் நம்பர் இருக்கும், நோட் பண்ணிக்கோ, இப்போ நீ போய் வேலையை பாரு என்றான். அவளுக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. யார் இவரு? ஒரு பெரிய நிறுவனத்தை நிர்வகிப்பவரு, இவர் ஏன் தன்னுடைய போன் நம்பரை ஏன் கேட்கணும் என்று தோன்றியது. இருந்தாலும் ஹரிஷை அவளுக்கு பிடித்துதான் இருந்தது. அவளுடைய சீட்டுக்கு வந்ததும் காவ்யா, ஏ என்னடி சார் எதுக்கு உன்னை கூப்பிட்டார், உனக்கு அவரை தெரியுமா? எல்லோரும் அவளையே பார்ப்பது உணர்ந்து அவன் அறையில் நடந்ததை கூறினாள். அவனை எல்லோரும் தப்பா நினைப்பார்கள் என்று நினைத்து, அது வந்து காவ்யா, அன்னைக்கு ஆட்டோக்காரன் குடிச்சிட்டு கலாட்டா பண்ணினான்னு சொன்னேன்ல, அப்போ ஒருத்தர் ஹெல்ப் பண்ணார் கூட சொன்னேனே, அந்த ஒருத்தர் தான் நம்ம சார் காவ்யா. அதுக்கு அவரை பார்த்து thanks சொல்லலாம்னு தான் அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தேன், அதுக்கு தான் கூப்பிட்டாங்க என்று கூறி சமாளித்தாள். அவளுக்கே புரியவில்லை, அவரை தப்பா நினைச்சா நமக்கு என்ன, அவர் ஏன் அப்படி பார்த்தாரு, அவருடைய பார்வையில ஏதோ இருக்கு, ஏதோ உரிமையுள்ள பொருளை பாக்குற மாதிரி பாக்குறாரு. அப்பொழுதுதான் அவளுக்கு ஞாபகம் வந்தது, அவளுடைய அபார்ட்மெண்ட்டுக்கு பக்கத்து வீடு அவருடையது என்று. கடவுளே, என்ன இது, ஏன் அவரை பத்தியே யோசிக்கிறேன், எனக்கு அவருக்கும் எவ்வளவு இடைவெளி இருக்கு, இருந்தும் ஏன் நான் இவ்வாறு யோசிக்கிறேன், இதுக்கெல்லாம் காரணம் அவருடைய பார்வை, அதன் வேகத்தை என்னால் தாங்க முடியவில்லையே, அவருடைய பார்வை தாக்கம் இவ்வளவு நேரம் நீடிக்குதே என்று மனதிற்குள்ளேயே புலம்பினாள். அன்று முழுவதும் இருவரும் மற்றவர்களுடைய நினைவில் மூழ்கி இருந்தனர். அன்று இரவு 9 மணிக்கு அவளுக்கு போன் பண்ணினான் ஹரிஷ். அவனுடைய நம்பரை பார்த்ததும் ஒரு கணம் தயங்கியவள் உடனே எடுத்து, என்ன சார் என்றான் சற்று பயத்துடன். அவள் பயத்தை உணர்ந்தவன், வீட்டுக்கு போயிட்டியா என்றான். வந்துட்டேன் சார். பிரித்விகா, என்ன சார்னு கூப்பிடாத, பேர் சொல்லி கூப்பிடு என்றான். அது வந்து இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு கூப்பிடுறேனே பிளீஸ் என்றாள் குழந்தைத்தனமாக. அதில் மயங்கியவன், சரி நீ சாப்பிட்டியா என்றான். சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா என்றான். இன்னும் இல்ல, இனிமேதான் சாப்பிடணும். சரி நான் வச்சிடுறேன், அப்புறம் பேசுறேன் என்று சொல்லிவிட்டு வைத்து விட்டான். அவன் போன் வைத்ததும் ஒரு புரியாத உணர்வில் மாட்டி தவித்தாள். அவனையே நினைத்து கொண்டு இருந்தாள். அவளுக்கு ஏதோ தனிமையான உணர்வு. அவன் கார் வீட்டில் நுழைகிறதா என்று பால்கனியில் தவம் இருக்கிறாள். 11:40க்கு அவனுடைய கார் உள்ளே நுழைந்ததை பார்த்தாள். உள்ளே சென்று மொபைல் எடுத்து அவனுக்கு கால் பண்ணினாள். அவள் நம்பரை பார்த்ததும் எடுத்தவன், இன்னும் நீ தூங்கலையா, இவ்வளவு நேரம் என்ன செய்யற என்றான். அது வந்து நீங்க எப்போ வருவீங்கன்னு பால்கனியில இருந்து பார்த்துட்டு இருந்தேன் என்றாள். உடனே அவனும் பால்கனிக்கு சென்றான். நில ஒளியில் தேவதை போல இருந்தவளை பார்த்து, எனக்காக நீ ஏன் வெயிட் பண்ற என்றான் மிருதுவாக. அது தெரியல, நீங்க ஏன் என்ன கேட்டீங்க?
எனக்கு உன்னை பிடிச்சிருக்குன்னு கேட்டேன், எனக்கு தெரியல என்றார் அவளை பார்த்து கொண்டே. என்ன தெரியல? இந்த தவிப்பு ஏன்னு தெரியல, நமக்குள்ள என்ன இருக்குன்னு புரியல, பார்த்து 2 வாரம் கூட ஆகல, இது மாதிரி இருக்கிறது எனக்கு புதுசு என்றாள் தயக்கமாக. எனக்கு எல்லாம் புரியுது, you are loving me என்றான். பிளீஸ் இப்படியெல்லாம் பேசாதீங்க, இந்த அன்புக்கு ஆயுள் கம்மி, நான் என் வழியில போறேன், நீங்க குறுக்க வராதீங்க என்றாள் பதட்டமாக. ஏன் உனக்கு என்ன பிடிக்கலையா? பிடிச்சிருக்கு, ஆனா இதுதான் லவ்னு எனக்கே தெரியல. அது மட்டும் இல்ல, நீங்க ரொம்ப உயரத்துல இருக்கீங்க, எனக்கு எட்டாத தூரம் என்றாள். ரிது பிளீஸ் இந்த பேச்ச பேசாத, எனக்கு உன்னை 3 வாரமா தெரியும், உன் வீட்டு பால்கனியில பார்த்திருக்கேன், பார்த்ததும் பிடிச்சது. ஆனா இந்த 3 வார காலம் நீ தான் என் மனைவின்னு நான் உறுதி செய்ய எடுத்துக்கிட்ட காலம். I love you Rithu. எனக்கு உன்னை பற்றி எதுவுமே தெரியாம நான் எடுத்த முடிவுது. அப்புறம் நீ என்னோட கம்பெனியில ஒர்க் பண்றது தெரிஞ்சு உன்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ எனக்கு தெரிய வேண்டியது ஒண்ணு மட்டும்தான், நீ வேற யாராவது விரும்புறியா என்றான் தெளிவாக. இல்ல, ஆனா இது வேண்டாம் ஹரிஷ் என்றாள். எனக்கு இது போதும். என்னுடைய 28 வயதுக்கே எனக்கு 3 வார காலம் தேவைப்பட்டது முடிவு செய்ய. நீயும் யோசி, நான் 20 டேஸ் சென்னை போறேன், உனக்கு போன் பண்ணல, உன்னை பார்க்கவும் மாட்டேன். அதுக்கு அப்புறமா குழப்பமாக இருந்தா பாத்துக்கலாம், இப்போ போய் நீ தூங்கு கண்ணம்மா என்றான். சரி, குட் நைட் என்றாள். Good night. இருவரும் அழைப்பை துண்டித்துக் கொண்டனர். அதன் பிறகு 20 நாட்கள் இவர்கள் காதலை உறுதி செய்ய தேவைப்படும் நாட்கள். 20 நாட்கள் கழித்து இவர்கள் காதல் உறுதியாகுமா உடைந்து போகுமா பார்க்கலாம். தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.